வணக்கம் மாணவ கண்மணிகளே, இன்றைக்கு ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் பாடப்பகுதியான தமிழின் இனிமை என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடலை பார்க்கலாம். பாடலை எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன்.
கனியிடை ஏறிய சொலையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டீர். கனியிடை ஏறிய சொலையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டீர்.